வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நம்ம தக்கலையில் ஏற்கனவே பத்மநாபபுரம் பேலஸும் மாத்தூர் தொட்டி பாலத்தையும் முடிச்சுட்டு நம்ம திருப்பி தக்கலையில் இருந்து குமாரசுவாமி முருகன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். தக்கலையிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் தான். நாகர்கோயிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரமும், திருவனந்தபுரத்துலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரமும் உள்ள இந்த கோயிலுக்கு நம்ம மினி பஸ்ஸில் தக்கலையிலேருந்து வந்திருக்கோம். இந்த ஊர் ரொம்ப அழகான ரம்யமான ஊர். இந்த கோயில் அதி அற்புதமான ஒரு கோயில். இந்த கோயிலில் உள்ள ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏன் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னா, இந்த கோயிலில் நிறைய நமக்கு தெரியாத தகவல்கள் இருக்குது. அதி அற்புதமான ஒரு முக்கியமான ஒரு முருகன் கோயில். இங்கே நான் டெஃபினட்டாக வரணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இந்த முருகன் கோயிலில் தான் வள்ளி தெரு வள்ளி வள்ளி தேவியை முருகப்பெருமான் கல்யாணம் பண்ணதாக சொல்கிறாங்க, திருமணம் புரிஞ்சதாக சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் வள்ளி தேவியோட முருகப்பெருமான் இங்கே தான் காதல் கொண்டதாகவும், அதன் பின் அவர் வந்து இந்த வள்ளி தேவியை காதல் பண்ணி இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு வரலாறு. இந்த கோயிலில் உள்ள முருகப்பெருமானோட மூலவர் பத்தடி உயரமும் வள்ளி தேவி ஆறடி உயரமும் இருக்காங்க. ஆனால் இங்கே தெய்வான சந்நிதி கிடையாது. அதுதான் ஒரு சிறப்பு. இந்த கோயில் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே இந்த கோயிலோட திருக்குளம் இருக்குது. அங்கே ஒவ்வொரு வெள்ளிக்கிழையும் வெள்ளிக்கிழமையும் கஞ்சி தர்மம் பண்ணுறாங்க. அதாவது சோறு சோறு வச்சு கஞ்சி பண்ணுவோம்ல, அது மாதிரி கஞ்சி தர்மம் பண்ணுறாங்க. நம்ம உடம்புல உள்ள எவ்வளோ பெற்ற வியாதியும் உள்ளவர்கள் இந்த கோயிலில் வந்து இந்த குளத்தில் குளித்து வெள்ளிக்கிழமை தர்ற அந்த கஞ்சியை வாங்கி குடித்தா எப்பேற்பட்ட நோய்களும் போகணும்னு சொல்கிறாங்க, போயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறுபடை முருகன் கோயிலில் வராத இந்த கோயிலில் தான் வள்ளி தேவியை காதலித்து முருகப்பெருமான் திருமணம் பண்ணார். இந்த மலைக்கு பேர் வந்து வேலிமலை. அதாவது முன்னாடி வேள்வி மலைன்னு இருந்தது. அதாவது காதல் வேள்வியில் வள்ளியை கடிமணம் புரிந்தார். அதனால் இப்பகுதியை வேள்வி மலைன்னு புராணத்தில் சொல்கிறாங்க. அந்த வேள்வி மலைன்ற பேர் மருவி தான் வேலிமலைன்னு ஆயிடுச்சு. வெள்ளிமலை கிடையாது, வெள்ளிமலை வேற, இது வேலிமலை. ஸோ அதனால் இந்த திருக்கோயில் ரொம்ப அதி அற்புதமான சக்தி வாய்ந்த முருகப்பெருமான். இந்த ஊரோட அழகை சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகான ரம்மியமான ஊர். அது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு படிக்கட்டு, குளத்துக்கு போய் நீராடிட்டு வெள்ளிக்கிழமை வர்றது விசேஷம். குளத்தில் போய் நீராடி அந்த கஞ்சி தர்மத்தை வாங்கி அருந்திட்டு பின்ன இந்த கோயிலில் உள்ளே வந்து இந்த முருகப்பெருமானை வணங்கி இந்த படிக்கட்டுகளில் உட்காந்து அமைதியாக உட்காந்தா எப்பேற்பட்ட மன கஷ்டமும் உடல் கஷ்டமும் கண்டிப்பாக தீரும். ஓ முருகா அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவும் நம்ம வியூவர்ஸ்க்காகவும் நான் டெஃபினட்டாக வேண்டிக்கிறேன்.
நம்ம சேனலில் பார்க்குற நிறைய முருக பக்தர்கள் நம்ம கமெண்ட்டில் ஓம் முருகா அப்படின்னு எழுதி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு தெரிவிங்க. இன் ஃப்யூச்சர்லேயும் முருகப்பெருமானோட நிறைய ஸ்தலங்களுக்கு நேரடி விசிட் பண்ணி அந்த ஸ்தல வரலாறுகளையும் அந்த கோயில் வரலாற்றையும் நம்ம சேனலில் நிச்சயமாக பகிர்வோம். அதற்கான முயற்சி நம்ம சேனலில் எடுக்கப்படும். இந்த கோயிலோட அமைதியை பார்த்து அழகையும் பார்த்து ரொம்ப மதிமயங்கி போயிட்டேங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து இந்த கோயிலுக்கு நாகர்கோவில் கன்னியாகுமரி வந்தீங்கன்னா ஒரு தடவையாவது வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி நமக்கு ஆதரவு தெரிவிங்க. ரொம்ப நன்றி.